Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி ஃபிஷ்ஷை வச்சு ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபிஷ்ஷில் வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருப்போம். பட் இந்த தடவை வந்து புட்டு செய்ய போகிறோம். ஃபிஷ்ஷில் வந்து புட்டு இல்லைனா வந்து இதை வந்து பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. இது எங்கள் வீட்டு ஸ்டைலில் அம்மா எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வந்து மீன் புட்டு செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்க மீனை பார்த்தீங்கன்னா, இது எங்கள் ஊர் சைடில் வந்து ஐல மீன் சொல்லுவாங்க. சென்னையில் காணா காத்தானா அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஐல மீனை தான் நான் வாங்கியிருக்கேன். இது 150 ருபீஸு. இந்த 150 ரூபாய்க்கு நீங்கள் மீன் வாங்கி வச்சிங்கன்னா 4 பேர் வந்து நல்லா தாராளமாக நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதே இது நம்ம ஹோட்டலெல்லாம் போய் வாங்கினோன்னா அந்த ஒரு பிளேட்டே வந்து 250 ருபீஸ் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த மீனில் வேணால் நம்ம செய்யலாம். அந்த புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை ரொம்ப பீஸ்லாம் போட வேண்டாம், நீங்கள் முழுசாக கூட வச்சிருக்கலாம். நான் வந்து 2 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது முங்குற அளவுக்கு மீன் வந்து முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இது வந்து மீன் டக்குன்னு வெந்துடும். அதனால் ரொம்ப டைம் எடுத்து நீங்கள் வேக வைக்கணும் கிடையாது. ஒரு 5 நிமிஷத்தில் மீன் நல்லா வெந்துடும். ஸோ உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா தண்ணியை கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே நம்ம இப்போ வந்து இதில் வைக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஆன் பண்ண போகிறோம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா வந்து மீன் நான் பார்த்துட்டேன் நல்லா வெந்துச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம வந்து அந்த கரண்டி வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆற விடணும். இது வந்து ஃபேன் போட்டு விட்ருங்க, இல்லை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு பிச்சு எடுக்கணும். அதாவது இதில் உள்ள முள்ளெல்லாம் நமக்கு எடுத்துடணும். அப்படின்னா தான் நமக்கு புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது இந்த மீன் கிடையாது, நாங்கள் வந்து அடிக்கடி வாழை மீனில் செய்வோம். முள் வாழையில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் எல்லா மீன்லேயும் செய்யலாம். இது மீன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மீன் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது முள்ளே இல்லாமல் கடைசியில் வந்து நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இந்த மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலர் வேணால் எடுத்துக்கோங்க. நிதானமாக உட்காந்து முள் இல்லாமல் நம்ம எடுத்துக்கணும் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இந்த மீனில் ரொம்ப முள் இருக்காது. ஸோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மீன்லலாம் பார்த்தீங்கன்னா முள்ளை எடுத்துகிட்டு தனியாக வந்து ஃப்ளெஷ்ஷை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரே ஒரு தலையை மட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேளை நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். எடுத்துகிட்டு இந்த சைடை ஃபஸ்ட்டில் எடுத்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு முள் இல்லாத பகுதி வரும். இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே முள் இருக்காது. பாருங்க, இந்த மாதிரி சென்டரை கொஞ்சம் இந்த பக்கத்தை விட்டுறணும். இங்கே விட்டீங்கன்னா முள் இல்லாமல் வந்துடும். இதை முதல்ல எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி பேக் சைடை பாருங்கள், அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இந்த பக்கத்தை எடுத்துருங்க முதல்ல. இப்படி பிடிச்சிங்கனாலே வந்துடும். இது வந்து முள் இருக்காது. இந்த பக்கத்தை மட்டும் எடுத்துட்டு முதல்ல போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த சைடில் உள்ளது நீங்கள் எடுங்க. அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பிக்கிறதுக்கு.
இந்த சைடில் கொஞ்சம் முள் இருக்கும், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த முள்ளை மட்டும் எடுத்துடும். பார்த்து கொஞ்சம் நிதானமாக எடுத்துருங்க. மீனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முள் எல்லாம் எடுத்துடணும். ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த ஃப்ளெஷ்ஷை வந்து நீங்கள் அப்படியே வைக்காமல் கொஞ்சம் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இன்பிட்வீனில் ஏதாவது முள்ளு கிள்ளு இருந்துச்சுன்னா நம்ம கையில் வந்து குத்தி படு தெரியும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பிச்சு விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ புட்டு செய்ய ஆரம்பிச்சாச்சு. கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானோடனே எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம். இதுக்கு கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா மட்டும் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் தான் இந்த மீன் புட்டுக்கு ஒரு டேஸ்ட், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே காரத்துக்கு வந்து நான் சின்ன பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் காஞ்ச மிளகாய் தூள் தனியாக போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய பச்சை மிளகாயில் 2 மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட சேர்த்தே வதக்கி விடுங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் வதங்கும் போது கழுவி வச்சுருக்க கருவேப்பிலை லைட்டாக வதங்கட்டும். இந்த பாருங்க, வெங்காயமும் பச்சை மிளகாவும் இந்த அளவுக்கு வதங்கினோடனே எடுத்து வச்சுருக்கேன் மீன் எடுத்து உள்ளே போடணும். நம்ம வந்து ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இது 2 நிமிஷம் நல்லா சிம்மில் போட்டே வதக்குங்க. அப்போ தான் ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் முதல்ல வந்து நம்ம மீன் அவிக்கும் போது தான் உப்பு போட்டோம். கண்டிப்பாக இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படும். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நம்ம போடுறதுனால 2 நிமிஷம் இதை நல்லா சிம்மில் போட்டு கிளறி விடணும். இதை நீங்கள் வந்து பக்கத்தில் நின்று அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த மீன் போட்டோன்னே கொஞ்சம் கீழே இந்த மாதிரி அடி பிடிக்கும். அடி பிடிக்கும் போது நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படி போட்டால் தான் அந்த ஒரு வாசனை, கவுச்ச வாசனை இல்லாமல் செம்ம வாசனை, நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு, நான் வந்து 2 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் போட்டால் தான் அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். துருவி போட்டுக்கோங்க. நான் மிக்சியில் ஒரு அடி அடிச்சிருக்கேன், அதை அது கூட போட்டுருங்க. கண்டிப்பாக தேங்காய் போட்டுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் நம்மளுடைய மீன் புட்டு. அதாவது பொடி மாசுனாலும் சரிதான், மீன் புட்டுனாலும் சரிதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தாராளமாக நம்ம 4 பேர் நல்லா சாப்பிட்லாம். 150 ருபீஸ் தான். நீங்கள் ஹோட்டலில் போய் வாங்கினீங்கன்னா 200 ருபீஸ், 250 ருபீஸ் குட்டி பவுலில் வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, சூப்பரான புட்டு. இது வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அடிக்கடி நீங்கள் வாங்கி வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக செய்வோம். எங்கள் வீட்டில் இது வந்து பயங்கர ஃபேவரட் ஒரு டிஷ்ஷு. ஸோ இந்த மாதிரி வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.